அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. Parents, இன்னைக்கு நான் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். ஒரு ஒன்றரை வயசு குழந்தையோட உயிருக்கே ஆபத்தா அமைஞ்ச வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பத்தி தான் பேச போறேன். எல்லாரோட வீட்லயும் இது இருக்கும். நீங்களாம் நினைப்பீங்க இந்த பொருளா வந்து குழந்தையோட உயிருக்கு ஆபத்தா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு சாயந்தரமா எமர்ஜென்சிக்கு ஒரு குழந்தை கூப்பிட்டு வந்தாங்க. ஒன்றரை வயசு குழந்தை சாயந்தரம் வரைக்கும் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து குழந்தை வந்து மூச்சு பேச்சு இல்லாம ரொம்ப வந்து மூச்சு திணறலோட வாயில வந்து நுரெல்லாம் தள்ளிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. என்னன்னு போயிட்டு பார்க்கும்போது குழந்தை வந்து ரொம்ப மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. தொண்டை, ஃபேஸு, இந்த செஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வீங்கி போயிருந்துச்சு. ஆக்சிஜன் அளவெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ரத்த ஓட்டம்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். எக்ஸ்ரேல பார்த்தா தொண்டையில வந்து ஒரு ரவுண்டாக ஒரு ஆப்ஜெக்ட். யூஸ்வலாக குழந்தைங்க வந்து இந்த காயின்லாம் எடுத்து வாயில போட்டுப்பாங்க. முழுங்கும் போது எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா தொண்டையில இப்போ இந்த படத்தில் இருக்கிற மாதிரி ரவுண்டாக ஒரு ஆப்ஜெக்ட் தெரியும். ஸோ இனிஷியலாக நாங்கள் வந்து சரி ஏதாச்சும் காயின் எடுத்து போட்டு முழுங்கிருப்பாங்க. ஏன்னா அந்த ஒன்றரை வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஈஸியாக நடக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நடக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு பார்க்குற எல்லா பொருளும் மேலேயும் ரொம்ப ஒரு ஈர்ப்பு வரும். ஸோ இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது காயின்லாம் அவங்க கையில மாட்டுச்சுன்னா வாயில வச்சு விளையாடுவாங்க, சில சமயம் முழுங்கிடுவாங்க. ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ ரவுண்டாக இருந்துச்சு. ஸோ காயினாக தான் இருக்கும்னு சொல்லி இஎன்டி டாக்டர் வர வச்சோம். இஎன்டி டாக்டர் வந்து எண்டோஸ்கோப் பண்ணி அதை ரிமூவ் பண்ணாங்க. எண்டோஸ்கோப் பண்ணி ரிமூவ் பண்ணும்போது பார்த்தா அது காயின் இல்லை, பட்டன் பேட்டரி. ஈவன் காயினாக தான் இஎன்டி தான் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வெளியில் அது வந்து பட்டன் பேட்டரின்னு தெரியும். பட்டன் பேட்டரி வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வாட்சில் யூஸ் பண்ணுவோம், அது எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாமல் நிறைய டாய்ஸ்லாம் கூட இப்போ பட்டன் பேட்டரி வந்து யூஸ் பண்ணுறதை பார்க்குறோம். பட்டன் பேட்டரின்றது இந்த படத்தில் இருக்கிற மாதிரி ரவுண்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காயினுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது, திக்னஸ் மட்டும்தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து காயின்லாம் முழுங்கிட்டாங்கன்னா அது அந்த அளவுக்கு எமர்ஜென்சியா, அதாவது உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமைக்கெல்லாம் கொண்டு போய் விடாது. பட் இந்த பட்டன் பேட்டரி என்ன பண்ணும் அப்படின்னா, அது நம்மளுடைய குடலோட அந்த மேற்பகுதி மியூக்கோசான்னு சொல்லுவோம், அதோட வந்து ரியாக்ட் ஆகும்போது அதில் ஓட்டை போட்டுரும். அந்த குழந்தைக்கு அதான் நடந்துச்சு. அந்த குழந்தை முழுங்கும் போது தொண்டையில போயிட்டு அது சிக்கிக்கிச்சு. தொண்டையில இருக்கிற அந்த மியூக்கோசல் சர்ஃபேஸ்ல வந்து அந்த பட்டன் பேட்டரியில இருக்கிற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து தொண்டையில ஓட்டை போட்டுச்சு. அந்த ஓட்டை வழியா மூச்சு காத்து வந்து வெளியில வந்து தொண்டையில, கழுத்து, ஃபேஸ் எல்லா இடமும் வந்து ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி குழந்தைக்கு மூச்சு திணறலை ஏற்பட்டுச்சு. குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே இஎன்டி டாக்டர் வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமும் குழந்தைக்கு வந்து இப்போ அந்த இடத்துல ஏர் லீக் இருந்ததுனால குழந்தையால வந்து தானா மூச்சு விட முடியல. வெண்டிலேட்டர்ல தான் வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர்ல தான் இருந்தாங்க. அப்புறமேட்டு அதுக்கப்புறமா வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் வந்து ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்து அதிர்ஷ்டவசமா அந்த குழந்தை வந்து உயிர் பழைச்சிருச்சு. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் போய் இப்போ குழந்தை நல்லா இருக்கு. இதுல என்ன நீங்க வந்து பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பட்டன் பேட்டரி அப்படின்றது வந்து நார்மலா நீங்க வந்து காயின்ஸோட சேர்த்து தான் சின்ன சின்ன டப்பாவில் வீட்டில் வச்சிருப்பீங்க. சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா ஈஸியாக அதை வச்சு விளையாடுவாங்க. ஈஸியாக வந்து வாயில போட்டுக்கிறதுக்கான ரிஸ்க் இருக்கு. ரெண்டாவது, அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ நிறைய பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் கலந்துருந்தாலும் ஈஸியாக வந்து அதை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இது மாதிரி காரணங்கள்னால பட்டன் பேட்டரின்றது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்க, பட்டன் பேட்டரியோட சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை பட்டன் பேட்டரி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா எக்கச்சக்க குழந்தைங்கள் வந்து இந்த ஒரு பட்டன் பேட்டரி ஆஸ்பிரேஷன்னால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய குழந்தைங்க உயிர் விட்டுருக்காங்க. ஸோ நிறைய குழந்தைங்க பொழைச்சிருக்காங்க. இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பட்டன் பேட்டரி உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னா முதல்ல வந்து அதை ரிமூவ் பண்ணுங்க. எந்தெந்த டாய்ஸ் எல்லாம் வந்து பட்டன் பேட்டரி போட்டு குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் அந்த டாய்ஸ் வாங்கி கொடுக்காம இருக்கிறது நல்லது. சப்போஸ் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த பட்டன் பேட்டரி அந்த கம்பார்ட்மெண்ட்டை எடுக்க முடியாதபடி ஸ்க்ரூலாம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி இருக்குது அப்படின்னா ஸ்க்ரூ போட்டு டைட்டாக வச்சுக்கோங்க, இல்லை செலட்டை போட்டு நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை குழந்தைங்க ரிமூவ் பண்ணாமல் பார்த்துக்கணும். யூஸ்வலாக அந்த ஒன்றரை ரெண்டு வயசுல குழந்தைங்கலாம் எது கிடைச்சாலும் உடனே வந்து அது அக்கு வேற ஆணி வேற பிரித்து மேய்வாங்க. காரணம் அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற அந்த ஒரு தூண்டுதல் இருக்கும். அதனாலேயே வந்து அவங்க எந்த பொருளாக இருந்தாலும் அதை கழட்டி தான் பார்ப்பாங்க. ஈஸியாக வந்து கழட்டி அந்த பட்டன் பேட்டரி வெளியில் எடுத்து வாயில போட்டுக்கிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் டாய்ஸ் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி வாங்கி கொடுக்குறீங்கனாலும் நீங்கள் வந்து ரொம்ப அதை செக்யூராக வந்து பார்த்துக்கணும். ரெண்டாவது, நீங்கள் பேட்டரி சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா பழைய பேட்டரியை கையோடு வந்து ரிமூவ் பண்ணி டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. அதை வேற எங்கேயும் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு எட்டக்கூடிய இடத்துல வைக்காதீங்க. இன்கேஸ் வந்து உங்கள் குழந்தை கையில் பட்டன் பேட்டரி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, டக்குன்னு எடுத்து வாயில போட்டாங்க, இல்லை வந்து நீங்கள் பார்க்கல இருந்தாலும் வாயில போட்டது போட்டுட்டு ஏதோ வாயில வச்சிருக்காங்க, இப்போ உங்களுக்கு வந்து பட்டன் பேட்டரியே இருக்குமோன்னு டவுட் இருக்குன்னா இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க. நீங்களாக வந்து ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வழவழன்னு இருக்கிறதுனால நீங்கள் வாயில வச்சு ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணும்போது உள்ளே போகிறதுக்கு ரிஸ்க் இருக்குது. தொண்டையில் மாட்டுச்சுன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஓட்டை போடும். சில குழந்தைங்களுக்கு அது வயிற்றுக்குள்ளே போய் குடல்ல சிறுகுடல் பெருங்குடல்ல வந்து ஓட்டை போட்டு பெரிட்டோனிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையை ஒன்று கூட உண்டாக்கியிருக்கு. பட்டன் பேட்டரிஸ் பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது குழந்தைங்க இருக்கிற வீட்டில் சேஃபான விஷயம் கிடையாது. ஸோ ரொம்ப வந்து நீங்கள் அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் இதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, குழந்தைங்களுக்கு ஃபாரின் பாடி ஆஸ்பிரேஷன்லாம் வந்து வராமல் பார்த்துக்கோங்க, குழந்தைங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்க, இந்த அவேர்னஸ் எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இது சம்மந்தமாக வேற ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.